பெரியவரே, உங்க பேர் மணிகண்டனா?
அதுக்கா?
அவருக்கா?
ஆமாம்.
சரி, மீன்பிடியை பற்றி ஒரு செய்தி கேட்போம் அவர்கிட்ட.
நம்ம டெய்லி வர்றது கிடையாது. அதனால
எப்படி? ஆ தலைவர, மீன் துடிக்குதுங்க.
ஆமாம்.
மீன் இப்ப பிடிக்கிட்டுச்சா?
ஆ, இப்போ ஒரு
ஐயோ பாவம், பாவம் செய்த மீனா இருக்குமோ? ஆ
பாவம்
நீ பாவம்னு சொல்ல முடியாது இல்லையா?
பாவம்னு சொல்ல முடியாது இல்லையா?
பாவம் கணக்காக போடணும்.
மனுஷனுக்காக கடவுளை படைத்து விட்டாரு.
மனுஷனை வேண்டி கடவுளை படைச்சு விட்டதா? ஆ
அந்த இறை தோண்டி எடுக்கிறதுக்கே பாடு.
ஓ, இறை தோண்டி பார்த்தீங்களா? ஒரு உயிர் உயிருக்காக போராட நேரம் நம்ம எல்லாம் பார்த்துட்டு சிரிச்சியான். இதே ஒரு பாவம் தானே? அந்த ஒரு உயிர் வந்து உயிருக்காக போராடிட்டு இருக்காரு, நம்ம பார்த்து சிரிச்சிட்டு இருக்கோம். சரி பெரியவரே வணக்கம். பெரியவரே, உங்களுக்கு மட்டும் மீன் கிடைச்சிருக்கு, பக்கத்துல இன்னொரு ஆள் இருக்காரு, அவருக்கு மீனே கிடைக்கல.
சரி,
அது எப்படி உங்களுக்கு?
அவருக்கு மீன் கிடச்சிருக்கும்.
உங்களுக்கு நல்ல ராசி அன்னைக்கு.
இல்லை இல்லை, ராசி ஒன்றும் இல்லை, தப்பி தவறி ஒன்று கிடச்சிச்சு.
ஆ ஒன்று தான் கிடைச்சா?
ஆமாம், ஒன்று அவனுக்கு ரெண்டு.
ஆ ரெண்டு. ஓ, உங்களுக்கு ஒன்று, அந்த ஆள் ரெண்டு கிடைச்சா?
ஆமாம்,
ஓ அப்படியா? சரி, மீன் அதிகமாக கிடைச்சா வியாபாரம் பண்ணுவீங்களா?
வியாபாரம் பண்ணுவோம், இல்லை வீட்டுக்கு கொண்டு போவோம்.
வீட்டுக்கு கொண்டு போய்.
ஆமாம்,
சரி, மீன் பிடிக்க இல்லை, மீன் பிடிக்க வராதான்னு என்ன என்ன வேலைக்கு போய்?
நம்ம சாதா கூலி வேலை தான், நம்மகிட்ட வேலை எந்த வேலையாக இருந்தாலும்.
கூலி வேலை, எந்த வேலையாக இருந்தாலும், விவசாய பணி, மரம் வெட்டுறது, இதாக இருந்தாலும், கொத்த கொத்தனார் கையாள், எல்லா வேலையும் செய்விய.
ஆமாம் ஆமாம், மரம் வெட்ட கூட ஏறிக்கிட மாட்டோம் இவ்வளோ. ஆ,
சரி, அந்த காலத்தில் என்ன படிச்சிய?
அந்த காலத்தில் எங்கே போட்டு படிக்கிறது? நாலாம் கிளாஸு.
படிக்கல இல்லையா?
அந்த கட்டி கட்டி பிடிக்க வழியில் இருக்கிற காலையில் படிக்க முடியாது இல்லையா?
கஞ்சி குடிக்க வழி இல்லை இல்லையா?
ஆமாம்,
சரி பெரியவரே, நீங்கள் சொல்லுங்க, என்ன வேலை பார்க்குதிய?
அந்த டைமில் வேலை
நானும் கூலி வேலை தான்.
கூலி வேலை தான்.
ஆமாம்,
வேலை இப்போ தினம் கிடைக்குதா?
சின்னம் கிடைக்காது.
தினம் கிடைக்காது.
ஆ,
ஆ
எண்ணெயும் கிடைக்காது,
இது கொஞ்சம் சொந்த வேலையும் உண்டு, அதை பார்த்துக்கிட்டது.
ஓ, சொ சொந்த வேலை உண்டு இல்லையா?
எண்ணெயும் கிடைக்காது.
ஆமாம்,
சரி, பார்த்தீங்களா தலைவரே, அவருக்கு மணிகண்டன் தலைவருக்கு ஒரு மீன் கிடைச்சிட்டு, பெரிய மீன்.
ஆ பாப்பே.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு பாருங்க, இந்த பாருங்க, பார்த்தீங்களா?
ஆ ஆ அதை எடுத்து வெளியிலே போட்டிருக்க.
உயிருக்கு போராடிட்டு இருக்கு.
எடுத்து போடு மக்க. ஆந்திர சிலேபியா.
ஆ ஆந்திரா சிலுவையா?
ம், ஆந்திரா.
அப்படியே உண்டா? சரி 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 பெரியவரே, புராண கதை ஏதாவது தெரியுமா?
அது வால் வால் ஒரு கல்ல பாரு.
புராண கதை ஏதாவது தெரியுமா?
இது கதை நமக்கு ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாதா?
ஆ,
கோயில் பக்கத்தில் இருக்கு, கோயில் வரலாறு தெரியுமா?
அவன் நீலந்த சாமி கோயிலோட கற்குளம் கோவில்.
கல்குளம் கோயில்.
ஆமாம், வரலாறு தெரியாது.
ஆ அது வரலாறு ஒன்றும் தெரியாது.
ஆனால் சிவராத்திரிக்கு ஏழாம் மற்ற,
ஏழாவதா கோயில் இல்லையா? ஆ
ஆறாம் மற்ற பண்ணிப்பாகம், ஏழாம் மற்றது, எட்டாம் மற்றது மேலாம் கோவில்.
ஆ ஏழாவது இல்லையா? அப்போ சிவராத்திரிக்கு பயங்கர நெருக்கடியாக இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, சிவனை பற்றி ஒரு ரெண்டு புராண பாட்டு பாடுவீங்களா?
அது இப்போ
ஆ,
ஆ தெரியாது. அந்த காலத்தில் என்ன படிச்சிய?
அந்த ரெண்டாம் கிளாஸ்.
ரெண்டாம் கிளாஸ் தான், அதுக்கடுத்து படிக்கல.
ஆமாம்.
ஆ ஆ நிவர்த்தி இல்லை, வசதி இல்லை, ஏதோ சின்ன வேலை செய்து பிழைக்க வேண்டியதான்.
ஆ, படிக்க நிமித்தி இல்லை. ஆமாம், ஆ வசதி இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம். பிள்ளையார் மாடு அப்படி பட்ட தொழில்.
அப்படி. ஆ சரி சரி. எப்படியோ அன்னைக்கு விவசாய பணியெல்லாம் செய்ததுனால அன்னைக்கு உடம்பு நல்லா இருக்கு இந்த ஆண்டவனுடைய புண்ணியத்தினால இல்லையா?
ஆமாம் ஆ ஆமாம்
ஆ சில ஆட்கள் உழைக்காம இருந்திருந்தே உடம்பு கெட்டு போச்சு.
உடம்பு கிட்டு போகும்.
உழைச்சாச்சுன்னா உடம்புக்கு நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும் இல்லையா?
ஆமாம்.
இப்போ வேலை செய்விய? இப்போ ஒரு அறுபது வயசு ஆகுமா?
அறுபது எழுபத்தி ஆறு எழுபத்தாறு முடிஞ்சு.
எழுபத்தாறாயிடுச்சு. எழுபத்தாறாயிரம் சிங்கி குட்டி போல இருக்குதே. இப்போ வேலை செய்விய?
அவர் வயசுல எல்லாம் நாங்கள் இருக்க மாட்டோம்.
எந்த
சரி, நீங்க இருக்க மாட்டீங்களா?
ஆ, அது எங்கே இருந்துடும்.
ஏன் இருக்க முடியாது இல்லையா? சரி பெரியவரே, சினிமா பாப்பி இல்லையா?
ஆ ஆமாம்
அந்த சினிமா பார்த்தால ரெண்டு வரி பாட்டு பாடுவீங்களா? அந்த காலத்துல பழைய எம்ஜிஆர், சிவாஜி அவங்க படம் எல்லாம் பாப்பி இல்லையா?
ஆ
அதில் நல்ல ஒரு தத்துவ பாட்டில் ரெண்டு ரெண்டு வரி பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
அப்படியா?
ஆமா,
அது பண்ணலாம்.
ஆ பாடுங்க.
நல்ல பேரை வாங்க வேணும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேணும் பிள்ளைகளே.
அழகா பாடியாரு, பாடுங்க பாடுங்க. ஆ ஆ
பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடை போடும் இன்று உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று.
ஆ
கிளி போல பேசி இளங்குயில் போல பாடி மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு, மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே தெய்வீகம்.
தெய்வீகம். ஆ இப்போ மெய்யான தெய்வீகம். இந்த மெய்யான அன்பு இல்லைன்னா தெய்வீகம் இல்லை இல்லையா?
ஆமா, அது எம்ஜிஆர் பண்ண
எம்ஜிஆர் பாடினது இல்லையா? இருந்தாலும் அந்த குளிக்கிற நேரத்தில் அழகா ஒரு பாட்டு இருந்தீங்க. பாரு, அந்த காலத்துல கொஞ்சம் என்னோட பாடினா ஒரு பெரிய பாடகரே ஆகிருப்பிய.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? அந்த காலம் அது வீடு அடி வாங்கிக்க வழி இல்லை.
வீட்டில் அறிவாங்க வழி இல்லையா?
ஆமா,
ஆ சரி சரி. வேற பாட்டு ஏதாவது தெரியுமா?
வேற சிவாஜி பாடல் ஒன்று படிக்கிறோமா?
எது பண்ணலாம், தத்துவ பாடலா இருக்கணும். பாடி காட்டுங்க.
பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரி பொம்மா என்று சொல்லம்மா. சட்டமும் நான் நான் கொடுத்தேன், பட்டம் மட்டும் வாங்கி வந்து பாய்ந்து கொள்ள பார்க்குதடி, இடிக்க துணி நின்றேன் நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன், நேற்று ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன். ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போலனையோ, கீழே இறங்கி விட்டான் திரும்ப வந்து தாழ்வான். சத்தியம் இது சத்தியம்.
பாடல் சிறப்பா இருந்தது. சரி, உங்கள் வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாட்டம். ஓகே.